இதை யாராவது பார்த்தா இது என்ன நினைப்பாங்க யாரா?
உன் கூட ஒரு தடவை வந்ததே போதும்ட்டேன் நானு. திருப்பி நான் உன் கூட வரல, தயவுசெய்து போயிரு. அப்படின்னா நான் போற வழியிலே சத்தியமா செத்து போயிருவேன்.
சரி வா போ.
அந்த அளவுக்கு எனக்கு வயிறு வலி.
அங்கேயே கொன்னுடுவேன். பார்த்து கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க.
உனக்கு என்ன புடிங்க புடிங்க வைக்கிறாங்க உன்னைய?
உன்னை என்ன புடிங்கி புடிங்கி வைக்கிறாங்க?
இப்ப இந்த வயிறு வலின்னா நான் எங்க ஆத்தா வீட்டுக்கு போயிருப்பேன், நான் வீட்டுல வந்து கல்யாணம் முடிச்சிருந்தீங்கன்னா.
போய் கிளம்பு, போ போ கிளம்பு.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஏ
என்ன
போனா போயிருவேன்.
முன்னெல்லாம் போனாலும் குத்தம் சொல்ற, இருந்தாலும் ஏதாவது சொல்ற.
வயிறு வலி தாங்க முடியல. நான் போனா போயிருவியா? போனா போயிருவியா? அப்ப எனக்கு என்ன? கெடை கேட்டு போனா எனக்கு என்ன?
நானே காலும் சோறு திங்கல, கடுப்புல இருக்கேன். என்ன
ஏன் ஆக்கி வச்சிருக்கேன்? இவ்வளவு முடியாம இருக்கப்ப நான் சோறு ஆக்கி வச்சிருக்கேன்ல. ஆக்கி வச்சிருக்கேன்னா ஆக்கி வைக்கல, திங்க வேண்டியதானே.
ஏன்டி லூஸ் மாதிரி பேசிக்கிற?
உன்னை கட்டுன என்ன லூசுதான் ராபர்ட், உன்னை கட்டுன என்ன நான் லூசுதான்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
போலாம்ல, கடுப்பேத்தி வாழ போயிட்டு வந்துடும்ல. பெருசா ஏதாவது ஆகும்னு
நான் போற வழியிலே செத்து போயிருக்கேன்.
செத்து போயிரியா?
என் வலி உனக்கு சிரிப்பா இருக்கா?
எனக்கு அவளே நீ விட்டுட்டு போயிட்டா
போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு கொளுத்தி சிரிக்கிறாங்க சொல்ல சொல்ல.
நீ சிரிச்சு
கடுப்பாய் போயிருவேன். என்ன இப்படி இருக்க, சிரிச்சுக்கிட்டு இருக்க, பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்க?
நல்ல புள்ள அதை சொல்ல வரியா? அவளே நீ விட்டுட்டு போயிட்டா நல்ல புள்ள இரு பிள்ளை. சரி போலவா,
நீ சிரிச்சா நான் வந்துருவேன். நான் பின்னாடி நான் போற வழியிலே சத்தியமா செத்து போயிருவேன். அந்த அளவுக்கு எனக்கு வயிறு வலி.
அங்கேயே கொன்னுடுவேன்,
எங்க ஒருக்கா சொல்லு,
அங்கேயே கொன்னுடுவேன்,
மர்க்கா சொல்லு,
அங்கேயே கொன்னுடுவேன்,
மர்க்கா மர்க்கா சொல்லு.
அங்கேயே கொன்னுடுவேன். வாழ போல கடுப்பேத்தால. இதை யாராவது பார்த்தா இது என்ன நினைப்பாங்க யாரா? வாய மூடல. ஏய் சரி போல ஹாஸ்பிட்டல்
எரும மாடே அடிச்சு அந்த கையே இறங்கி கிடக்குது, திருப்பி அதுலயே அடி.
அடிச்சேன். என்ன துணி துவைச்சா, துணி அடிச்சா?
நீ நேத்து இந்த மாதிரி அடிச்சேன் என்னைய, எனக்குள்ள எரியுதுன்னு சொன்னா இப்ப திருப்பி அங்கனுக்குள்ளே அடிக்கிற.
சரி வா போலாம், எந்திரி போலாம்.
நான் வரல, எனக்கு அவ்வளோ வலி இருக்கு. உங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணு, ஃபோன் போட்டு என்ன ஏதுன்னு கேளு.
என்ன வயிற்று வலிக்கு என்ன வந்தாங்க?
எந்த ஆஸ்பத்திரியில பாப்பாங்க? அப்ப கூட வயிற்று வலிக்கு வீட்லயே சரி பண்ணலாம்னு நினைக்கிற பாத்தியா நீ?
கால் பண்ண மாட்டேங்குது.
போகாது உனக்கு.
Calling is temporarily out of service. Please try later.
Phone போக மாட்டேங்குதுல. அவுட் ஆஃப் சர்வீஸ், டவர் கிடைக்காது. சரி போகலாம், அங்கே போயிட்டு கூட அங்கே பெரியம்மா கூப்பிட்டுக்கோ, இல்லை அக்காவை கூப்பிட்டுக்கோ, நான் ஜான்சிக்கா போகலாண்டி.
Calling is temporarily out of service. Please try later.
நான் எப்பயுமே நீ இப்படிதான் பண்ற, நீ எப்பயுமே இப்படிதான் பண்ற. எதா இருந்தாலும் நான் உன்கிட்ட வந்து சொல்லி அதுக்கப்புறம் தான் நீ பண்ற. எதா இருந்தாலும் ஏன் உனக்கே தெரியாதா? எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி?
தெரில.
தயவுசெய்து பல்ல காமிச்சிட்டு இருக்கா, கடுப்பாயி போயிருவேன் நான். என்ன என் வலி உனக்கு சிரிப்பு மயிரா இருக்கா?
சரி போகலாம், எந்திரிக்கிறோம் வாழ போகலாம்.
நான் வரல, என்னை விடு, உன் கூட நான் வரல. ஒரு தடவை வந்ததே போதும் உன் கூட.
சரி வாடா, நான் போகலாம்.
போ.
நான் இல்லை, நான்
அதுதான் சொல்றேன், உன் கூட ஒரு தடவை வந்ததே போதும்ட்டேன் நான். திருப்பி நான் உன் கூட வரல, தயவுசெய்து போயிரு.
சரி வா போகலாம். யோசித்தேன் யோசித்தே கூப்பிட்டு போகணும். எந்த கடுப்பு ஏற்கனவே அங்கேயே எனக்கு மண்டை காஞ்சி வந்துருக்கு.
யோசித்து அந்த வீட்டுக்குள்ள இருங்க.
கடுப்பு ஏற்றி இருக்காங்க மீனா.
மண்டை காமிச்சுன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. நான் இன்ன வரைக்கும் நல்லா நிம்மதியா செத்த நேரம் தூங்கி எந்திரிச்சா வயிறு வலி சரியா போயிடும் அப்படின்ட்டு தூங்கலான்ட்டு போனேன். என் நிம்மதி, என் தூக்கத்தை எல்லாத்தையுமே நீ கெடுத்துட்ட. இதுல நடிப்பு நடிக்கிறேன்ற என்னைய பார்த்து, என்னைய பார்த்தா உனக்கு நடிப்பு நடிக்கிற மாதிரியா இருக்கு. எவ்வளவு வலி வேதனையில இருக்கேன், சிரிச்சுக்கிட்டு இருக்கிற, பல்ல காமிச்சிட்டு இருக்கிற.
நான் எப்போ சிரிச்சேன்? நீ சிரிக்கலையா?
போ. நான் சிரிச்சனா?
ஆ
இவ்வளவு வலியிலே நான் சிரிப்பனா? சிரிப்பனான்றேன். இப்ப என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்க மெண்டலு?
எதுக்குல நீ இப்ப கத்திக்கிட்டு இருக்கிற?
என்ன எப்படி இருக்க? அவ்வளவு வலியில இருக்கேன், பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்க. மனநல மருத்துவரை போய் பார்க்கலாம், பிரீத்தாட்ட சொல். பைத்தியம்.
முதல்ல நீ, நான் பைத்தியம் தான். முதல்ல நீ ஆஸ்பத்திரிக்கு போ, அதுக்கப்புறம் எனக்கு பார்த்துக்கலாம். நான் வா.
நான் சொல்லி நீ கூட்டு போகணுன்ற அவசியம் எனக்கு இல்லை.
ஆ
அப்படிதான் இந்த உயிர் காப்பாத்தணுன்ற இதுவும் கிடையாது எனக்கு.
எது?
நான் எதா இருந்தாலும் உன்கிட்ட வந்து சொல்லணும்.
ஏய் போனா போடி, போவாட்டேன் இருக்கு.
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க. அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
கம்முன்னு இருந்துக்க.
எதுக்கு பல்லங்க?
என்ன
அப்புறம் அவனுக்கு தேவையில்ல.
ஏன் மேடம் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க?
என்ன லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காங்க? நான் சீரியஸா பேசுறேன். எதுக்கு பல்ல காமிச்சு? நான் இவ்வளவு நேரம் விளாண்டுட்டு இருக்கேன் நினைச்சிருக்கியா?
கடுப்பு ஏத்தி இருக்காத.
இவ்வளவு வலி வேதனை.
எனக்கு வயிறு வலிக்குது. ஸோ போன எந்திரி மீனா.
வீட்டில் பார்த்து கல்யாணம் முடிச்சிருக்கணுன்றது.
அதான் நானும் சொல்கிறேன், வீட்டில் பார்த்து கல்யாணம் முடிச்சுக்கிறேன்.
உனக்கு என்ன புடிங்க புடிங்க வைக்கிறாங்க உன்னைய?
உடனே என்ன புடிங்கி புடிங்கி வைக்கிறாங்க.
ஆ பேத வயிறு வலினா எங்கள் ஆத்தா வீட்டுக்கு போயிருப்பேன். நான் வீட்டில் பார்த்து கல்யாணம் முடிச்சிருந்தாங்கன்னா.
போய் கிளம்பு, போ போ கிளம்பு.
ஆ
இங்கிட்டு இங்கிட்டு தான் இருக்கா ஊர், கிளம்பு.
எங்கிட்டு போக முடியாதுன்றனால எவ்வளோ வந்து பார்க்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க, நம்ம என்ன பண்ணாலும் தெரியாது அப்படின்ட்டு தானே திமிரில் ஆடிக்கிட்டாள். ஆஸ்பத்திரின்னு கூப்பிட்டு போக மாட்டோம் கூப்பிட்டு போய் காசு காசுன்னு காசையே கட்டி பிடிச்சிட்டாளே. என்ன
சரி போகலாம், வந்துரு. ஏன் மீனா உயிரை வாங்க, சத்தியமாக முடியல மீனா, கை காலெல்லாம் வலிக்குது.
உண்மையிலே என் மேலே கொஞ்சம் கூட உனக்கு பாசமே இல்லையா?
ஏல ஏன் எதை சொல்கிற பாசம்?
நீ பண்றதுனால தான் சொல்றேன்.
நான் என்ன பண்ணேன் இப்போ?
ஆஸ்பத்திரிக்கு எப்போ கூட்டு வர சொன்னாங்க? எவ்வளோ வலி வலிக்குது தெரியுமா எனக்கு வயிறு. எனக்கு என்ன நான் அலைகிற ஏதோ எல்லாருமே நான் உன்ட்ட வந்து சொல்லிட்டே இருக்கணுமா? என்னென்ன பேர் கொடுக்குறேன் எனக்கு? நடிக்கிறேன்ற, அதான் படத்துல நடிக்க வேண்டியதுல இங்கே வந்து நடிக்கிறேன்ற, பொய் சொல்றேன்ற, என்னை பார்த்தாதே நடிக்கிறேன்ற.
கத்தாத. சரி போகலாம்.
சப்போஸ் நான் செத்தே போயிட்டேன்னா என்னன்னு
நீ என்ன பண்ணுன்னு நினைக்கிற?
சொல்லு.
நான் என்ன பண்ணுன்னு நீ நினைக்கிற சொல்லு.
சீரியஸா கேட்குறேன்.
நான்
நான் செத்து போயிட்டேன்னா நீ என்ன பண்ணுவ?
சரி, நான் என்ன பண்ணுன்னு நீ நினைக்கிற?
நான் நினைக்கிறதுலாம் நான் சொல்ல, நான் எதுவும் நினைக்கல. நான் சீரியஸா நான் செத்து போயிட்டேன்னா நீ என்ன பண்ணுவேன்னு நான் நினைக்கல.
நான்
நான் செத்து போயிட்டேன்னா இப்போ எனக்கு வலி அந்த அளவுக்கு இருக்கு, நான் இப்போ சாக போறேன்.
ஐயோ
என்ன பல்ல காமிச்சுட்டு இருக்க?
வாடி போலாண்டி.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு.
ஏய் சத்தம் சப்புன்னு அடிச்சு
பல்ல நீ என் பக்கத்துல வர மூளை தள்ளு.
இப்போ எதுக்கு தேவையில்லாம கத்திட்டு கிடக்குற? ஆஸ்பத்திரி போனாலே வா போலாம். அப்புறம் நான் எதாவது கிளம்பி போயிடுறேன்.
ஏய் தப்பிக்கிறியா?
அப்புறம் சத்தியமாக எதாவது கிளம்பி போயிடுறேன்.
தப்பிக்க பாக்குறியா? நான் செத்து
அப்புறம்
அந்த நிம்மதியாச்சும் எனக்கு கொடு செத்த நேரத்துக்கு.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
போனவனே கூப்பிட்டப்ப
அப்ப நான் போனதுன்னா போயிடுவேன். நான் கேட்கறதுக்கு பதில் நான் செத்து போயிட்டேன்னா என்ன பண்ணுவேன்? மஜாலா இருப்பேன் அப்படித்தானே?
மஜாவா என்னது
மஜாவா. பல்லு பல்ல காமி, நல்லா காமி.
ஏன் லூஸ் மாதிரி பேசியிருக்க?
லூசு தான் அவனை கட்டியிருக்கேன்ல, நான் லூசு தான், லூசு தான், நான் லூசு தான். உனக்கு அந்த காலில் அடிபட்டப்ப நான் எப்படி தாங்கினேன் நான் உன்னைய? என்ன எப்படி தாங்கினேன்? அந்த நன்றி விசுவாசம் இருக்கா நாயே? அந்த நன்றி விசுவாசம் இருக்கா? கேட்டா சொல்லி காமிக்கிறேன் அப்படித்தானே?
என்ன தாங்க
என்ன தாங்கலை நான் உன்னைய? மில்லுக்கு போயிட்டு வந்துட்டு பிள்ளைய பார்த்துக்கிட்டு உன்னையும் பார்த்துக்கிட்டு
அவன் நான் தாண்டி பார்த்துக்கிட்டேன் வீட்டில் இருந்து.
நீ வீட்டுல இருந்து என்ன பார்த்து? ஐயோ, நான் அதெல்லாம் பார்க்க விரும்பலப்பா, கேட்க விரும்பல. எல்லாமே நானே பார்த்தேன் உனக்கு. அப்ப நான் உன்னை பார்த்தேன்ல, அப்ப எனக்கு ஏதாச்சும் சொன்னா நீ பார்க்கணுமா பார்க்கக்கூடாது? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல.
நீ பாரு.
நான் செத்து போயிட்டேன்னு நீ என்ன பண்ணுவேன் எனக்கு? இப்ப நான் சாக போறேன். யாரு?
யாரும் இல்லை.
ஊரே என்னை வேடிக்கை பாக்குதியா? என்ன என் பொழப்பு அந்த மாதிரி இருக்கு ராபர்ட்.
பைத்தியம் மாதிரி உனக்கு ஹாஸ்பிட்டல் போகணும்.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல என்ன தப்பிக்க பாக்குறேன்? நான் செத்து போயிட்டேன். நான் எதுக்கு அடிக்க வர? இப்ப எதுக்கு பல்ல எதுக்கு சப்புன்னு இருக்கு?
எதுக்கு ஏத்துற?
எதுக்கு பல்ல காமிச்சுட்டே இருக்க?
நீ அப்படி தாண்டி பண்ணிக்கிட்டு இருக்கிற.
எப்படி பண்றாங்க? நான் செத்து போயிட்டேன்னா என்ன பண்ணுவேன்?
நடக்காத பேசிக்கிட்டு இருக்கிற.
அப்ப நீ பிளான் பண்ணிதான் விட்டுருக்குற என்ன?
என்னத்தை விட்டுருக்கு?
படக்கு படக்குன்னு பேசாத, கடுப்பாய் போயிருவேன். என்ன எந்திரிச்சு போயாமா நண்டே.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஏ
ஏய் போடிமா, வந்தா சாவடிச்சு போடு, நானே சாவடிச்சு போடுவேன்.
சோலி முடிச்சு.
வந்து சாவடி வா, உன்னை கட்டின பாவத்துக்கு என்னை வந்து சாவடி வா வா வானே. ஏய் என்னை இழிக்க வைக்காத. ஏ
என்னடி உனக்கு பிரச்சனை? எதுக்குடி இப்படி பண்ணிக்கிற, கத்திக்கிட்டு இருக்க? வாழ் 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 வாழ்னு. வாரத்தில் 4 நாள் இலவு இழுத்துற, இப்போ 5 நாள் இலவு இழுக்கிற, 7 நாள் இலவு இழுக்கிற.
நான் எவ்வளவு இருக்கிறேன்னா
ஆ, அப்புறம் யாரை இலவு இழுக்கிறது?
நான் கேட்கறதுக்கு ஒரே வார்த்தையில பதில் சொல்லிட்டு போயிட்டே இருந்து. நீ யாரோ நான் யாரோ.
கத்தாத தயவு செஞ்சு.
நான் கத்தல,
நக்கல் அடிச்சுருக்கா, தயவு செஞ்சு சொல்கிறேன்.
நான் நக்கல. நான் கேட்கறது பதில் சொல்லு. நீ தான் என் வலியை பார்த்து பல்லு மயிரை காமிச்சிட்டு உட்காந்துருக்க. நான் வலி வேதனை துடிச்சிட்டு உட்காந்துருக்கேன், என்னை பல்லு மயிறு காமிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறேன், கண்ணடிக்கிறேன். என்னை பார்த்தா அவங்க எப்படி தெரியுது? நான் எல்லா சண்டையில இதை பண்ணா நம்ம சமாதானம் ஆயிடுவாளே, இந்த இதுலயே நம்ம சமாதானம் ஆக்கிடலாம்னா எதுக்கு நீ என்னை பார்த்து கண்ணடிச்ச?
நான் எங்கடி அடிச்சேன்?
அங்களுக்குள்ள உட்காந்துருக்க எதுக்கு கண்ணடிச்ச?
கண்ணில் தூசி வந்துச்சு, அது கண்ணு மாதிரி.
சரி, கேட்கறதுக்கு பதில் சொல்ல மாட்டேன். எனக்கு பேசுறதுக்கே விருப்பம் இல்லை. எனக்கு அந்த அளவுக்கு வயிறு வலிக்குது, பேசவே முடியல என்னால.
என்ன ஒன்று
தொண்டையே வெளியே வரமாட்டேங்குது, சவுண்டே வெளியே வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு எனக்கு வயிறு வலிக்குது.
ஃபோனை போடு, ஃபோன் யார் ஃபோன் போடு, ஃபோன் போடு.
கேக்கு நான் செத்து போயிட்டே என்ன பண்ணுவேன்?
அத்தை யார்கிட்டயா ஃபோன் பண்ணி கேளு அதை.
உன்னை தானே கட்டியிருக்கேன், உன்னோட தானே கேட்க முடியும்.
பெத்தா இல்லை அவங்களுக்கு கேளு.
நீ உன்னைய பேசுனா உன்னைய பேசு, எதுக்கு எல்லாத்தையும் இழுக்கிற நீ? உன்னைய பேசுனா உன்னைய பேசு.
அவங்க தானே உன்னை பெத்தாங்க, அதனால அவங்கள்ட்ட கேளு.
நீ ஏயா பைத்தியம், உன்னை நான் கல்யாணம் பண்ணிருக்கேன், நீ தான் எனக்கு பதில் சொல்லணும். பெத்தாங்கன்னா
கடுப்பு ஏற்றி இருக்காதுன்னு சொல்கிறேன். வாரியா ஆஸ்பத்திரிக்கு வரியா இல்லை வாங்கிட்டா போவோம்.
நீங்க எங்கிட்டும் போக வேணாம், நான் போயிடுறேன்.
எங்க அப்பா.
பைத்தியம் மாதிரி பண்ணியிருக்கா. சரி வா ஆஸ்பத்திரி போகலாம் எந்திரி. ஆ
சும்மா சொன்னையா? வயிறு வலிக்குது, வாயா வாயா.
எதுக்கு நான் வரல வாழ் வாழ் கத்திட்டு கிடக்க?
பிராங்க் பண்ணேன், பிராங்க் பிராங்க் பிராங்க். ஓ முறைச்சேனா எல்லா சண்டையிலையும் மாதிரி கண்ணடிச்சு சமாதானப்படுத்தி விடலாம் நினைச்சியா?
முதல்ல உடனே ஆஸ்பத்திரி சேர்க்கணும். அதான் பைத்தியம் ஆஸ்பத்திரி. நான்
ஏ பிராங்க் பண்ணே வாயா.
ஓ ஓடி.
ஏ பிராங்க் பண்ணது வந்து கருவா வந்து இன்னும் கண்டுபிடிக்கலாம், போய் சமாதானப்படுத்தும். அவர் வேறு இடையில இடையில சிரிப்பு காமிச்சிட்டாரு, கண் அடிச்சாரு, அப்புறம் தான் இப்படி செஞ்சாரு. அதை பார்த்து எனக்கு சிரிப்பு தாங்கல, சிரிச்சுட்டு அப்படியே சமாளிச்சிட்டேன்.
கடுப்பு மாதிரி வச்சிருக்கா மரியாதை போ.
எரும மாடு என்ன அப்படி இருக்க?
எது எதில் விளாடணும்னு தெரியாமல் விளாண்டுட்டு இருக்காத.
ஏய் நிஜமா தானே சொன்னேன், ஆஸ்பத்திரிக்கு அவங்க கூட்டு வாங்கன்னு சொல்லி எத்தனை நாள் ஆச்சு, ஏன் இன்னும் நீ என்னை கூட்டு போல?
என்னது நீ ஏன் போகலான்னு சொல்லலை?
அப்ப நல்லா இருந்துச்சு, இப்ப வயிறு வலிக்குதே.
எது மீனா ஒரு அளவு தான் எல்லாத்துலேயும்.
என்ன அளவுதான் கண்ணாடி
என்ன எது எதில் விளாடணும்னு தெரியாமல் விளாடு வீட்டில் கத்திக்கிருக்காத, செஞ்சு கடுப்பாக
என்ன சொல்லிட்டேல சொல்லிட்டேல சொல்லிட்டேலன்னு சொல்லிட்டேல.
முதல்ல அந்த இடம்.
ஏயா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீச டென்ஷன் ஆகுதே. இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.